இந்த ரோஸ் பைத்தியக்காரி அப்படி எங்க தான் போனானே தெரியலையே. அந்த கிறுக்கன் டாக்டர் வேற, இதுக்கப்புறம் உங்களோட கசின் கூட சேரவே சேராதீங்க, உங்க மேல ஒரு பொறுப்பு கூட இல்லைன்னு அந்த பேச்சு பேசினான். அதுக்கு தகுந்த மாதிரி இவ்வளவு எங்க போனான்னு தெரியல. எவ்வளவு நேரம் நானும் ஹாஸ்பிட்டல்ல உட்காந்து வெயிட் பண்றதுன்னு தெரியல. ஒரு டிஞ்சர் வாங்கிட்டு வர்றதுக்கு இவ்வளவு நேரமா? பேசாம நானே போய் மெடிக்கல்ல சண்டை போட வேண்டியதான் அவகிட்ட. கண்டிப்பா யார்கிட்டயாவது அங்க வம்பு இழுத்துட்டு இருப்பா, அதனாலதான் வர்றதுக்கு லேட் ஆகுது. போய் நானும் சண்டை போட வேண்டியதான் அந்த ரோஸ் கிட்ட. கொஞ்சம் கூட பொறுப்பே இருக்க மாட்டேங்குது இந்த பிள்ளைக்கு, என்னதான் பண்றதுனே தெரியலையே. தப்பெல்லாம் என் மேலதான், நான் தானே விழுந்தேன், நானே போய் வாங்கிட்டு வந்திருக்கலாம். அவளை அனுப்புனது பெரிய தப்பு தான்.
இங்க என்னதாண்டா நடக்குது? யார் இந்த பொண்ணு? சஞ்சய் எப்படி அந்த பொண்ணுக்கு ஹஸ்பண்ட் ஆவான்? அந்த பொண்ணு பிரெக்னண்டா வேற இருக்கா. அந்த டாக்டர் வேற அந்த பொண்ணை நல்லா வேற பாத்துக்க சொல்லி சஞ்சய் கிட்ட சொல்றாங்க. எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு. இத பத்தி நான் சஞ்சய் கிட்ட கண்டிப்பா பேசி ஆகணும். அதுக்கு முன்னாடி பூமாரி ஹாஸ்பிட்டல்ல இருந்து வெளியே கூட்டிட்டு போகணும். பூமாரி மட்டும் அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு பார்த்துட்டா ரொம்ப ஃபீல் பண்ணுவா. அப்புறம்
ம், இங்கதான் நிக்கிறாளா? ஆமா, என்ன ஏதோ நின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கா. சரி போய் நம்மளே என்னன்னு கேட்போம். யாருக்கிட்ட போய் செருப்படி வாங்கிட்டு வந்தான்னு தெரியல. ரோஸ், ரோஸ், அடியே ரோஸ் மகாதேவி.
ஏய் பூமாரி, நீ இங்க என்ன பண்ற? உனக்கு அங்க
ஆமா பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏண்டி உன்னை ஒரு டிஞ்சர் தானே வாங்கிட்டு வர சொன்னாங்க, அது வாங்கிட்டு வரதுக்கு இவ்ளோ நேரமா?
ஐயோ,
என்ன என்னாச்சு ஐயோன்னு கத்திட்டு இருக்க?
நான் டிஞ்சர் வாங்கவே மறந்துட்டேன்டி. மெடிக்கலுக்கு போனேன்னா டிஞ்சர் கேட்டேன், அப்புறம் வாங்காமே வந்துட்டேன்.
டிஞ்சர் வாங்கலையா? அப்ப டிஞ்சர் வாங்காம இவ்ளோ நேரம் நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்த? நீ வருவ வருவ நானும் அந்த டாக்டர் எவ்வளவு நேரம் தெரியுமா வெயிட் பண்ணோம், நீ கடைசி வரைக்கும் வரவே இல்லை. அப்புறம் அந்த நேரம் பார்த்து ஒரு நர்ஸ் வந்தாங்க, அவங்க கிட்ட டிஞ்சர் இருந்துச்சு, அதை வாங்கி எனக்கு வச்சு ட்ரீட்மெண்ட்டும் முடிச்சிட்டாங்க. ஆமா டிஞ்சர் வாங்க போனேன், வாங்காம வந்த, அதுவும் இவ்ளோ நேரம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்த?
அது அது வந்து பூமாரி
சொல்லு. நீ போய் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கிட்ட இருந்திருக்கும். என்ன பண்ணிட்டு இருந்த இந்த டுவெண்ட்டி மினிட்ஸ்? டிஞ்சர் வாங்குறதுக்கு ஒரு டூ மினிட்ஸ் கூட ஆகாது, ஏன்னா மெடிக்கல் கீழே தான் இருக்கு. ஆனா டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகியும் நீ வாங்காம வந்திருக்கானா, அப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருந்த இவ்ளோ நேரம்?
அது பூமாரி ஆக்சுவலி உனக்கே தெரியும்ல நான் ரொம்ப சென்சிட்டிவ் அப்படின்னு சொல்லி.
ஆமா நானும் சென்சிட்டிவ் தான், ஆனா நீ எனக்கு மேல சென்சிட்டிவ்னு எனக்கு தெரியும். அதுக்கு என்னடி இப்ப?
அதான்டி, நான் ஆக்சுவலி மெடிக்கலுக்கு டிஞ்சர் வாங்க தான் போனேனா, போய் டிஞ்சரும் கேட்டேன். அந்த வழியில ஒரு சின்ன பையன், எனக்கு தெரிஞ்ச அந்த பையனுக்கு ஒரு இருபது வயசு தான் இருக்கும். பைக் ஆக்சிடென்ட் போல, உடம்பெல்லாம் ரொம்ப ரத்தம். அவனை பார்த்த உடனே வெக்ஸ் ஆகி எனக்கு என்ன பண்றதுனே தெரில. நான் கொஞ்ச நேரம் என்ன ஆனனே தெரில, என் மண்டெல்லாம் சுத்துது. அதனால தான் அந்த ஷாக்லேருந்து வெளியே வராம டிஞ்சரும் வாங்காம அப்படியே நடந்து வந்துட்டேன்டி.
உனக்கு ஒரு விஷயம் தெரியாது, எனக்கு பிளட்டுனா ரொம்ப பயம். அதனால தான் எனக்கு ஒரு செகண்ட்ல என்ன ஆச்சுன்னே தெரியல. இப்போ கூட நான் மெடிக்கலுக்கு போனது வரைக்கும் தான் ஞாபகம் இருக்கு. எப்படி டிஞ்சர்லாம் வாங்காம மேலே ஏறி வந்தேன்னு கூட ஞாபகம் இல்லை.
ஓ அப்படியா, ஓகே ஓகே. என்ன ரோஸ் சொல்றது எதுவுமே உண்மை மாதிரியே தெரியலையே, எதையோ மறைக்கிற மாதிரி ஃபீல் ஆகுதே.
பூமாரி, நம்ம இங்க இருக்க வேணாம், உடனே போலாமா ப்ளீஸ்?
ஏன் ரோஸ் என்னாச்சு, ஏன் பதட்டமா இருக்க?
இப்பதானே சொன்னேன் எனக்கு பிளட் பார்த்தா அலர்ஜி ஆகும், அதனால தான் சொல்றேன். எனக்கு இந்த ஹாஸ்பிட்டல் ஸ்மெல்லு கூட பிடிக்கல. ப்ளீஸ் வா, தயவு செய்து வீட்டுக்கு போலாம்.
சரி ஓகே வா போலாம்.
கண்டிப்பா பூமாரி என்னை பார்த்துருக்க மாட்டான்னு நினைக்கிறேன். என்னையும் லக்ஷணாவை மட்டும் அவ வச்சு ஹாஸ்பிட்டல்ல பார்த்துருந்தானா என் நிலமை அவ்வளவுதான். பட் எனக்கு கண்டிப்பா தெரியும் பூமாரி எங்களை பார்த்துருக்க மாட்டா அப்படின்னு. இன்னைக்கு நான் கண்டிப்பா வேலையில இருந்து வீட்டுக்கு சீக்கிரமா போகணும். சீக்கிரமா போனாதான் பூமாரி என்ன மனநிலையில இருக்கான்னு தெரியும். அவ என்கிட்ட நார்மலா பேசினானா அவ என்னையும் லக்ஷணாவையும் பார்க்கல, இல்ல கொஞ்சம் அப்நார்மலா நடந்துக்கிட்டானா கண்டிப்பா எங்க ரெண்டு பேரையும் பார்த்துருக்கான்னு அர்த்தம். இது எல்லாத்துக்குமே காரணம் நான் தான். ஸோ அதனால பூமாரி எப்படி ரியாக்ட் பண்ணாலும் அவளை கண்டிப்பா நான் சமாதானப்படுத்தியே ஆகணும்.
சஞ்சய், சஞ்சய், ஏய் சஞ்சய்,
ஆ ஆ சொல்லு லக்ஷனா.
என்னாச்சு, எதை யோசிச்சுக்கிட்டே இருக்க?
அது ஒன்றும் இல்லை, ஆஃபீஸில் ஒர்க் இருந்துச்சா அதான் யோசிச்சுட்டு இருந்தேன். போகணும்ல, போய் என்ன ஒர்க் பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன்.
ஓ அப்படியா, ஓகே சஞ்சய், சாரி, என்னால தானே இன்னைக்கு உனக்கு லேட் ஆகுது, அதனால தானே மேனேஜர் கிட்டயும் திட்டு வாங்கினேன். I'm really sorry Sanjay. Next time வந்து செக்கப்க்கு நானே போய்க்கிறேன், நீ வர வேணாம் சரியா? அதுதான் எங்கே போகணும் எப்படி செக்கப் பண்ணணும் தெரிஞ்சிச்சுல, இதுக்கப்புறம் நானே செக்கப்க்கு போய்க்கிறேன்.
சேச்சா இல்லை லக்ஷனா, அதெல்லாம் எதுவும் பிரச்சனையும் இல்லை. நான் மேனேஜர்லாம் எல்லா இடத்துலையும் திட்டுறதானே, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. நீ ஒன்றும் வரி பண்ணிக்காத. சரி, கொடுத்த டேப்லெட்ஸ்லாம் ஒழுங்கா எடுத்துக்கோ. நெக்ஸ்ட் செக்கப்க்கு நான் கரெக்டாக வந்து கூட்டிகிட்டு போகிறேன். அதுக்கு முன்னாடி உனக்கு ஏதாவது தேவைப்படுது இல்லை எமர்ஜென்சியாக ஏதாவது என்கிட்ட சொல்லணும்னா என் நம்பர் நோட் பண்ணிக்கோ. எப்போனாலும் எனக்கு கால் பண்ணு, உடனே நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு வரேன்.
ஓகே சஞ்சய். ஹேய் லக்ஷனா, ஹேய் தாரா, நீ இங்க என்ன பண்ற? காலேஜுக்கு போகலையா நீ? போலாம் தான் பார்த்தனா, ஆனா என்ன பண்றது, என்னோட ட்ரெஸ்லாம் அயன் பண்ணாம இருந்துச்சு, அதனால அயன் பண்றதுக்கு சோம்பேறியா இருந்துச்சு, அதனால நான் போல. இதெல்லாம் உனக்கு காலேஜ் போகாததுக்கு ஒரு ரீசனா? அப்படிதான் வச்சுக்கோ. ஏன் சரி, இது யாரு, பாய் ஃப்ரெண்டா? ஹீ, அவன் காதுல விழுந்துற போகுது. சஞ்சய் என் கசின் சொல்லிருக்கல. ஓ இவர் தானே அவரு? நேத்தே பார்த்தேன், ஃபேஸ் ஒழுங்கா அடையாளம் தெரியல, பட் நேர்ல பார்க்கும்போது செம ஹேண்ட்ஸமா ஓம்லியா தான் இருக்காரு. போதும் போதும் வாய மூடு, கொஞ்சமாவது சின்ன பிள்ளைமா நடந்துக்கோ. நீங்க என்னப்பா பூமரா இருக்கீங்க? ஜென்சி நாங்க இந்த மாதிரிலாம் பேசிக்கோ, கேஷுவல் தான் எங்களுக்கு இதெல்லாம்.
அது சரி சரி, அவர் பார்க்க ஹேண்ட்ஸமா இருக்காரு, இன்ட்ரோ கொடுத்தா நல்லா இருக்குமே, கூட ப்ளீஸ் ப்ளீஸ். திருந்தவே மாட்டேல. ஏய் ப்ளீஸ் தாயே, நான் ஒரே ஜாலியா இருப்பேன், இன்னைக்கு ஒரு ஹேண்ட்ஸமான பாய் கூட பேசினேன் அப்படின்னு சொல்லி கூட ஓவரா பண்ற. சரி சரி சஞ்சய், இவ டீனா, இவளோட தான் நான் ரூம் ஷேர் பண்ணியிருக்கேன்.
ஓ அப்படியா, ஓகே ஓகே. ஹாய் டீனா.
ஹாய், நீங்க இன்னைக்கு பார்க்க ரொம்ப கியூட்டா இருக்கீங்க. இந்த காஸ்டியூம் உங்களுக்கு நல்லா சூட் ஆகுது. அமைதியா இருக்க மாட்டியா? என்ன இப்படிலாம் பேசிட்டு இருக்க? அமைதியா இரு. நான் என்ன சொன்னேன்? ஜஸ்ட் காம்ப்ளிமெண்ட் தானே கொடுத்தேன், அதுக்கே ஓவரா ரியாக்ட் பண்ற? திருந்தவே மாட்டேன் நீ எல்லாம். சாரி சஞ்சய், அவ கொஞ்சம் அப்படிதான், நீ எதுவும் தப்பா எடுத்துக்காத.
சேச்சா இல்ல இல்ல, நான் எதுவும் தப்பா எடுத்துக்கல. அப்புறம் டீனா, இவளை கொஞ்சம் ஒழுங்கா பாத்துக்கோங்க. அவளுக்கு மெடிசன்ஸ்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க, கண்டிப்பா அவ போட மாட்டா. அதனால கூட இருந்து அவ மெடிசன்ஸ்லாம் ஒழுங்கா எடுத்துக்கிறாளான்னு கொஞ்சம் செக் பண்ணுங்க. அப்படி அவ ஒழுங்கா எடுத்துக்கலன்னா நான் உங்களுக்கும் என்னோட நம்பர் தரேன், நீங்க அவளை என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, சரிங்களா?
ஆ ஓகே ஓகே, நோ ப்ராப்ளம். நான் கண்டிப்பா அவளை நல்லா பாத்துக்கிறேன். நானே ஃபோன் நம்பர் கேட்கலாம்னு நினைச்சேன், அவரே தராரு. சரி ஓகே, என்னோட ஃபோன் நம்பரை நீங்க எடுத்துக்கோங்க.
சரி ஓகே கேர்ள்ஸ், எனக்கு இப்போ ஆஃபீஸ்க்கு டைம் ஆகுது. நம்பர் வந்து என்னோட நம்பர் நீங்க லக்ஷனா கிட்ட இருந்து வாங்கிக்கோங்க, சரிங்களா? எப்பனாலும் நீங்க எனக்கு மெசேஜ் பண்ணுங்க. அவ ஏதாவது அடம் பண்ணானா உடனே என்கிட்ட சொல்லுங்க, சரிங்களா? அப்புறம் லக்ஷனா, ஒழுங்கா டேப்லெட்ஸ் எல்லாம் போட்டுக்கணும். டாக்டர் சொன்னதெல்லாம் புரிஞ்சுதுல?
ஓகேடா ஓகே, கண்டிப்பா போட்டுக்கிறேன். சரி, உனக்கு தான் ஆபீஸ்க்கு டைம் ஆகுதுல, கிளம்பு.
சரி okay Lakshana, take care, bye Teena.
Bye. ஏ லக்ஷனா, உங்க ரெண்டு பேரும் பேர் ரொம்ப நல்லா இருக்கு. அவர் ரொம்ப அழகா இருக்கார் தெரியுமா? எவ்வளவு கேரிங்கா இருக்காரு. ச்சே, இந்த மாதிரி ஒரு ஓம்லியான அழகான கியூட்டான பாய் ஃப்ரெண்ட் எனக்கும் வந்தா நல்லா இருக்கும். போதும் போதும், முதல்ல படிக்கிற வேலையை பாரு. எவ்வளவு அரியர்ஸ் வச்சிருக்கேன்னு நேத்து தானே சொன்னேன். முதல்ல அதை கிளியர் பண்ணு. நல்ல பாய் ஃப்ரெண்ட் கரெக்டான டைம்ல வந்து சேருவான். நீ ரொம்ப மோசம்பா, அழகா ஒரு பையனை பார்த்தா சைட் அடிக்க கூட விட மாட்டேங்கிற. யார வேணா சைட் அடி, ஆனா என் சஞ்சய எப்பயுமே யாரும் சைட் அடிக்க கூடாது. ஓ ஓ ஓ, கதை அப்படி போதா? இப்பதான் பாய் ஃப்ரெண்ட்லாம் இல்ல, கசின் தான் அப்படி இப்படின்னு சொன்னேன், இப்போ உடனே பாச பொத்துட்டு வருதோ? ஆமா வருது. என்ன இப்ப உனக்கு ஒண்ணு தெரியுமா? என்னோட ஃபர்ஸ்ட் லவ்வர் சஞ்சய் தான். அப்புறம் ஏன் அவரை கல்யாணம் பண்ணாம போனேன்? சிச்சுவேஷன் அப்படி அமைஞ்சிருச்சு, என்ன பண்றது, அதனால தான். பட் you know what, நான் இப்போ வரைக்கும் சஞ்சய் லவ் பண்ணிட்டு தான் இருக்கேன். அண்ட் you know what, அவருக்கும் என் மேல இன்னும் அதே பாசம் இருக்கதான் செய்யுது. ஆனா என்ன காட்டிக்க மாட்டேங்கிறாரு, அவ்வளவுதான். ஏய், பசங்க டைரக்டாலாம் காட்ட மாட்டாங்க, இன்டைரக்டா காட்டுவாங்க. இப்ப கூட பாரு, உன் மேல அவ்வளோ பாசம் அவ்வளோ லவ் இருக்கிறதுனால நான் யாருன்னே தெரியாது, என்கிட்ட நம்பர் வாங்கிக்க சொல்லி நீ ஒழுங்கா டேப்லெட் போடுறியா இல்லையான்னு செக் பண்ணலாம் சொல்றாரு. இவ்ளோ கேரிங்கா இருக்கும் போதே தெரியல அவருக்கு உன் மேல பாசம் எவ்வளவு இருக்குன்னு.
ஆமா ஆமா, நீ சொல்றது கூட சரிதான். ஹாஸ்பிட்டல்ல கூட என்னை எவ்வளவு கேரிங்கா பாத்துக்கிட்டான் தெரியுமா? அவன் கூடயே இருந்துடணும் போல அவ்வளோ ஆசையா இருந்துச்சு. ஆனா என்ன பண்றது, அந்த மானங்கட்ட மேனேஜர் கால் பண்ணி ஆபீஸ்க்கு வர சொல்லிட்டான். இல்லனா நான் அப்படியே அவனை எங்கேயாவது கூட்டிட்டு போலாம்னு நினைச்சேன் தெரியுமா? சரி விடு, இன்னைக்கு இல்லைன்னா என்ன, இந்த வீக்கெண்ட் இந்த வீக்கெண்ட் வரதுக்கு இன்னும் டூ டேஸ் தானே, வெயிட் பண்ணு. வீக்கெண்ட் அன்னைக்கு வெளியே கூட்டிட்டு போக சொல்லு. நீ கூப்பிட்டு கண்டிப்பா வரமாட்டேன் நான் சொல்லுவான். ஜாலியா ரெண்டு பேரும் வெளியே போயிட்டு வாங்க. அதுவும் கரெக்டு தான், நான் கூப்பிட்டா கண்டிப்பா சஞ்சய் வருவான். சரி வா உள்ள போலாம், ரொம்ப நேரம் நின்னுட்டே இருக்கிறதுக்கு எனக்கு கால் வலிக்குது. சரி போலாம். ஹே செல்லக்குட்டீஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அப்படியே உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கறதுக்கு இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye, love you all.